களுத்துறை பகுதியில் துப்பாக்கிச் சூடு, நாடு முழுவதும் விசேட சுற்றி வளைப்பு, ஐயாயிரத்து எழுநூற்று அறுபத்து மூன்று பேர் கைது. கஜாவின் கொலை வழக்கில் சம்பத் மனம்பேரிக்கு நேரடி தொடர்பு. அமெரிக்க இராணுவ வெடிபொருள் ஆலையில் வெடிவிபத்து, பத்தொன்பது பேரின் நிலை கேள்விக்குறி. சீனா மீது கூடுதல் நூறு சதவீத வரி, ட்ரம்ப் அதிரடி. இலங்கைக்கு எதிரான போட்டியில் இங்கிலாந்து மகளிர் அணி வெற்றி. களுத்துறை பகுதியில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மோட்டார் சைக்கிளில் சென்ற இருவர் வர்த்தக நிலையம் ஒன்றை நோக்கி துப்பாக்கி பிரயோகத்தை நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது ஏற்பட்ட பாதிப்புகள் தொடர்பான விவரங்கள் குறித்து போலீசார் ஆராய்ந்து வருகின்றனர். இலங்கையில் நாடு முழுவதும் நேற்று இடம்பெற்ற விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது ஐயாயிரத்து எழுநூற்று அறுபத்து மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் இந்த விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது பல்வேறு குற்றச்செயல்களோடு தொடர்பில் இருபத்தி நான்கு பேரும், சந்தேகத்தின் பேரில் அறுநூற்று தொன்னூற்று ஆறு பேரும், பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட முன்னூற்று இருபத்தி ஒன்பது பேரும், திறந்த பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட நூற்று எழுபத்து நான்கு பேரும், மதுபோதையில் வாகனங்களை செலுத்திய இருபத்தி ஏழு பேரும், கவனக்குறைவாக வாகனங்களை செலுத்தியமை தொடர்பில் இருபத்தி நான்கு சாரதிகளும், ஏனைய போக்குவரத்து விதிமுறைகளை மீறியமை தொடர்பில் நான்காயிரத்து நானூற்று எண்பத்தி ஒன்பது பேரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். போலீஸ் அதிகாரிகள், இராணுவ வீரர்கள், போலீஸ் விசேட அதிரடிப்படை மற்றும் கடற்படை ஆகியோர் இணைந்து இந்த சுற்றிவளைப்பு நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளார்கள். பெகோசமன் மற்றும் சம்பத் மனம்பேரி ஆகியோரிடம் நடத்தப்பட்ட விசாரணையின் பல அதிர்ச்சியான தகவல்கள் வெளியாகியுள்ளன. மித்தனியவில் கஜாவும் அவரது இரண்டு பிள்ளைகளும் படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் பிரதான சந்தேக நபரான பெகோசமனின் நெருங்கிய நண்பரான சம்பத் மனம்பேரிக்கு நேரடி தொடர்பு உள்ளமை போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கஜாவை கொலை செய்ததாக கூறப்படும் துப்பாக்கிதாரியான ரோஷான் மற்றும் சம்பத் மனம்பேரி ஆகியோர் நெருங்கிய நண்பர்கள் என்றும் சம்பத் மனம்பேரியின் தனிப்பட்ட வேலைகளில் ரோஷான் உதவியுள்ளார் என்பதும் விசாரணையில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. கஜாவை கொலை செய்ய உதவியவர் ஒரு காலத்தில் சம்பத் மனம்பேரிக்கு சொந்தமான பேருந்தில் பணியாற்றியவர் என்றும் இந்த கொலைக்கு பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் பெகோ சமனுக்கு சொந்தமான துப்பாக்கியை கொலை நடப்பதற்கு சில நாட்களுக்கு முன்பு சம்பத் மனம்பேரி ஒருவரிடம் கொடுத்துள்ளமை தெரிய வந்துள்ளது. மித்தனியவில் கண்டுபிடிக்கப்பட்ட ஐஸ் போதைப் பொருள் உற்பத்திக்கு பயன்படுத்தப்படும் ரசாயன பொருட்களை மறைப்பதிலும் சம்பத் மனம்பேரி முக்கிய பங்காற்றியுள்ளார் என்பதும் தெரிய வந்துள்ளது. குறித்த ரசாயன பொருட்களை ஏற்றி வந்த கொள்கலன்களை மறைப்பதற்காக சம்பத் மனம்பேரியின் சகோதரியின் வீட்டைச் சுற்றி ஒரு உயரமான மதில் கட்டப்பட்டிருப்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அமெரிக்காவின் டென்னசி மாகாணத்தில் அமைந்துள்ள இராணுவ வெடிபொருள் ஆலையில் நேற்று திடீரென்று வெடிவிபத்து ஏற்பட்டுள்ளது. இதில் பத்தொன்பதுக்கும் அதிகமானோர் சிக்கிக்கொண்ட நிலையில் அவர்களை இதுவரை காணவில்லை என்றும் கூறப்படுகிறது. இந்நிலையில் உள்ளே சிக்கிக்கொண்ட பத்தொன்பது பேரும் உயிரிழந்திருக்கலாம் என்று அஞ்சப்படுகிறது. விபத்துக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படாத நிலையில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அமெரிக்காவின் ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றதன் பின்னர் பலவிதமான அதிரடி நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றார். தங்கள் நாட்டின் மீது அதிக வரி விதிக்கும் நாடுகள் மீது பரஸ்பரம் வரி விதிக்கப்படும் என்று அறிவித்து சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு நூற்று நாற்பத்தைந்து சதவீத வரியை உயர்த்தினார். இதற்கு பதிலாக சீனா அமெரிக்க பொருட்கள் மீது நூற்று இருபத்தைந்து சதவீத வரியை உயர்த்தியது. இதன் காரணமாக இரு நாடுகளுக்கும் இடையில் வர்த்தக போர் மூண்டதை அடுத்து இரு நாடுகளும் பேச்சுவார்த்தை நடத்தி சீன பொருட்கள் மீது விதிக்கப்பட்ட கூடுதல் வரியை தொண்ணூறு நாட்களுக்கு நிறுத்துவதாக கடந்த மே மாதம் அமெரிக்கா அறிவித்தது. அதன்படி சீனா மீதான வரியை நூற்று நாற்பத்தைந்து சதவீதத்திலிருந்து முப்பது சதவீதமாக அமெரிக்கா குறைத்ததோடு அமெரிக்க பொருட்கள் மீதான வரியை நூற்று இருபத்தைந்து சதவீதத்திலிருந்து பத்து சதவீதமாக சீனா குறைத்தது. மேலும் தொண்ணூறு நாட்கள் வரி விதிப்பு நிறுத்தமானது ஆகஸ்ட் பத்தாம் தேதியுடன் நிறைவடைந்ததை அடுத்து கால அவகாசம் கூடுதலாக தொண்ணூறு நாட்களுக்கு வரை நீடிக்கப்பட்டது. இவ்வாறு இருக்க சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு கூடுதலாக நூறு சதவீத வரியை விதிப்பதாக ட்ரம்ப் இன்று அறிவித்துள்ளார். நவம்பர் முதலாம் தேதி முதல் இது அமுலுக்கு வரும் என்றும் ஏற்கனவே சீன பொருட்களுக்கு முப்பது சதவீத வரி விதிக்கப்பட்ட நிலையில் தற்போது நூற்று முப்பது சதவீதமாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமன்றி எதிர்வரும் முப்பதாம் தேதி ட்ரம்ப் மற்றும் சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் இருவரும் நேருக்கு நேர் சந்தித்து பேசியிருந்த நிலையில் தற்போது சீன ஜனாதிபதியை சந்திக்கப் போவதில்லை என்றும் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இலங்கை மகளிர் அணி மற்றும் இங்கிலாந்து மகளிர் அணிகளுக்கு இடையிலான இன்றைய உலகக்கிண்ண போட்டியில் இங்கிலாந்து மகளிர் அணி எண்பத்தி ஒன்பது ஓட்டங்களால் வெற்றி பெற்றுள்ளது. நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இலங்கை அணி முதலில் களத்தடுப்பை தெரிவு செய்தது. இதன்போது துடுப்படுத்தாடிய இங்கிலாந்து மகளிர் அணி ஐம்பது ஓவர்களின் நிறைவில் ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து இருநூற்று ஐம்பத்து மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இலங்கை அணி நாற்பத்தி ஐந்து தசம் நான்கு ஓவர்கள் நிறைவில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து நூற்று அறுபத்தி நான்கு ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொண்டது. இதன்போது இலங்கை அணியின் சமரி அத்தபத்து உபாதைக்கு உள்ளானமையும் குறிப்பிடத்தக்கது. இது போன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.